திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருமருகல், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். சடையாயெனுமால் சரணி எனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலருமருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. அறையார் கழலும் அழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டெழில் வினையே. ஒளிநீர் சடையில் கரந்தாய் உலகம் பழிநீ திரிவாய் பழியில் புகழாய் மழிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெளிநீர் மகிழாக்கவும் வேண்டினையே. துணி நீலவண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீலவண்டார் குழலாள் இவள்தன் அணி நீல ஒன்கண் அயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்றுடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடை போந்தலரும் படுமோ அடியாள் இவளே. வழுவாள் பெருமான் கழல் வாழ்கவெனாய் எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் அழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயர்வாக்கினையே. இலங்கை கிரையன் இளங்கள் எடுப்ப துளங்க விரல் ஊன்றிய தோன்றலனாய் வளங்கொள் மதில் சோழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாததோர் தீ திரளாயவனே மரியார் பெரியா மருகல் பெருமான் அரியாள் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமனும் அலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானமுணர்ந்தடி உள்குதலார் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியல் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. வியல் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே.
பொங்கு விடம் தீர்ந்தெழுந்து நின்றான் சூழ்ந்த பொருவில் திரு தொண்டர் குழாம் பொலிய கார்ப்ப அங்கையினை உச்சியின் மேல் குவித்து கொண்டங்கு அருட்காழி பிள்ளையார் அடியில் வீழ்ந்த நங்கை அவள் தனை நயந்த நம்பியோடு நானிலத்தில் இன்புற்று வாழும் வண்ணம் மங்குள்தவள் சோலைமலி புகலி வேந்தர் மனம்புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். மங்குள்தவள் சோலைமலி புகலி வேந்தர் மனம்புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். திருச்சிற்றம்பலம். இறைவி வண்டுவார் குழலி அம்மை உடனுறை இறைவர் மாணிக்க வண்ணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.